ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் தீபாவளிக்கு நிறையா ஸ்நாக்ஸ்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. நிறையா sweet ரெசிபீஸ், கார ரெசிபீஸ் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருப்பீங்க. உங்கள் லிஸ்ட்டில் இதையும் சேர்த்துக்கோங்க. நாகர்கோவிலோட ஃபேமஸான முந்திரி கொத்து தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். காப்படி அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். முழு பச்சை பயிறு, தோல் உள்ளது. அதை ஒரு பேனில் சேர்த்துட்டு ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கொஞ்சம் நேரம் வறுக்கலாம். கொஞ்சம் நல்லா செவந்து வரும், நல்லா வாசனையும் வரும். அதோட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது லைட்டாக வறுபட ஆரம்பிக்கும் போதே நம்ம அது கூட ஒரு ரெண்டு ஏலக்காவும் ஒரு துண்டு சுக்கும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். பவுடர் பண்ணும்போது ஈஸியாக பவுடர் ஆகிடும். இப்போ நல்லாவே செவந்து வந்துருச்சு, எல்லாமே ஈவன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாக ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் அதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போது அதே பேன்லேயே ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை ஒரு பாத்திரத்தில் மறுபடியும் மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு திருவுண தேங்காய் அதையும் பேனில் சேர்த்துட்டு, இது எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே வச்சே செய்யணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா டக்குன்னு கரிஞ்சிரும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணுங்கள். அதில் உள்ள ஈரம்லாம் ட்ரை ஆகி நல்லா அப்படியே உதிரி உதிரியாக வரும். நல்லா தேங்காயோட வாசனையும் வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. எல்லாத்தையுமே வறுத்துட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிடணும். ஏன்னா அதே இதிலே இருந்ததுன்னா கொஞ்சம் கருகுன ஸ்மெல் ஆகிடும், இன்னும் ஹீட் ஆகிட்டே இருக்கும். அதனால நம்ம அதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது நம்ம பயிறு வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் அதை மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம அந்த சுக்கு ஏலக்காயெலாம் முன்னாடியே ஒரு தடவை போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பயிர் சேர்த்து அரைக்கிறதுனால அரைக்கலாம். இல்லை அரைப்பட்டுரும் மிக்சியில் அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கூட போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலே போதும். சலிக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே ஒரு ரஃப்பாக இருந்தால் கூட போதும். இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த எள், அப்புறம் வறுத்து வச்சுருந்த தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு பேனில் நம்ம எந்த கப்பால் நம்ம பயிர் அளந்தோமோ அதில் முக்கால் கப் இல்லாட்டினா ஒரு கப் நம்ம ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம வெல்லமும் இல்லை கருப்பட்டி தேவைப்பட்டால் நம்ம ஜீனி வேணா கூட, ஜீனி பிடிச்சதுன்னா கூட அதை கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். ரொம்ப நிறையா தண்ணி ஊற்றிட்டோம்னா அப்புறம் பாகு அந்த இது மீந்து போயிடும் நம்மளுக்கு வெல்லம். அப்புறம் ஸ்வீட்னஸ் வந்து அதில் சேர்க்கும்போது கரெக்டாக இருக்காது, நம்மளுக்கு குறைவாக இருக்க மாதிரி இருக்கும் தண்ணி மீதி வச்சோம்னா. இப்போது நம்ம வறுத்து அரைச்சி வச்ச பொருள் ஏ அந்த எள் தேங்காய் இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி லைட்டாக பிசு பிசுன்னு வந்ததுன்னா போதும். இல்லை பிசு பிசுன்னு வரலாம், இல்லாட்டினா ஒரு கம்பி பதம் வரலாம். ரெண்டும் எது வந்தாலும் கரெக்டாக தான் இருக்கும். இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். இது கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிறதுனால ரொம்ப தண்ணி இழுக்காது. அதனால் ஓரளவுக்கு குறைவாக தான் நம்மளுக்கு தேவைப்படும்.
நம்ம வெல்லத்தோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி, நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் தூள் வெல்லமாக இருந்ததுனால தூள் வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். கட்டி வெல்லமாக இருந்தால் கூட நம்ம அப்படியே ஒன்று ரெண்டாக தட்டி போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் சப்போஸ் தூசி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வடிகட்டி வச்சு அப்படியே வடிகட்டி அப்படியே ஊற்றிட்டு டேரெக்டாக அதில் வடித்து நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். நம்ம இப்போ கையில் நல்லா பிடிக்க வருது. அதை அப்படியே சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிடிச்சி வச்சிடலாம். சூடு ஆறுங்காட்டியுமே நம்ம அப்படியே கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது நல்லா பிடிச்சி வச்சிடலாம். நம்ம ஒரு கம்பி பதம் வந்துலாம் நம்ம புடி ஊற்றி கலந்தோம் அப்படின்னா இந்த க இது நம்ம கலக்கிறோம் இல்லையா, கலந்து வச்சோடனே கொஞ்ச நேரத்தில் அப்புறம் இறுகிடும். அதனால் நம்ம டக்குன்னு அதெல்லாம் சூடு ஆறுறதுக்குள்ளார நம்ம எல்லாத்தையும் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போது வெளியில் உள்ள அவுட்டர் லேயருக்கு நம்ம மாவு தயார் பண்ணிடலாம். ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, அப்புறம் கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ண வேண்டியதான். கொஞ்சம் ல கட்டியெல்லாம் இல்லாமல் நம்ம அந்த இதை கோட் பண்ணி எடுக்கிற அளவுக்கு உள்ள கன்சிஸ்டன்சியில் நம்ம கரைச்சிக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், அது அப்படி உள்ளே இந்த ஸ்பூனை டிப் பண்ணாலோ நம்ம விரலை டிப் பண்ணி எடுத்தாலோ அது அப்படியே கோட் ஆகிருக்கணும். அப்போ தான் நம்ம இந்த உள்ளார வச்சுருக்க அந்த ஸ்டஃபிங் இருக்கு இல்லையா, அது நம்ம அதை உள்ளே போட்டு முக்கி எடுக்கும்போது அதில் கோட் ஆகிருக்கும். ஒரு சுழியன் recipe மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்குது. சுழியன்னா நம்ம ஒரு நாள் தான் வச்சு சாப்பிட முடியும். இந்த முந்திரி கொத்துலாம் வந்து நாலஞ்சு நாள் பத்து நாள் கூட நம்ம வச்சு சாப்பிடலாம். ஒரு மூணு மூணாவோ இல்லை ரெண்டு ரெண்டாவோ இதை நம்ம அந்த மாவில் முக்கி நம்ம அந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். எண்ணெய் நல்லா முழுகிற அளவுக்கு வேணாலும் நம்ம வச்சுக்கலாம், இல்லை பாதி அளவுக்கு இருந்தால் கூட போதும். திருப்பி போட்டு நம்ம பொரிச்சிக்கலாம். இது கொத்து கொ முந்திரி கொத்துன்னு பேர் இருக்கிறதுனால ரெண்டு ரெண்டா இல்லை மூணு மூணா நாலு நாளாக சேர்த்து சேர்த்து நம்ம பொரிச்சிக்கலாம். இதை அப்படியே உள்ளே முக்கி முக்கி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்கலாம். தனியாக பிரிஞ்சுதுன்னா அப்படியே நம்ம சேர்த்தோம்னா அப்படியே அமைக்கணும்னா ஒன்று சேர்ந்துக்கும். அதை மாதிரி அது ஃபுல்லாக நல்லா கோட் ஆகிருக்கணும். சப்போஸ் அதில் உள் உள்ளே வச்சுருக்க ஸ்டஃபிங் வெளியில் தெரியுது அப்படின்னா லேசாக மாவு அது மேலே நம்ம அப்படியே விட்டுக்கலாம். இல்லை ஏன்னா திருப்பி போடும்போது அது உள்ளே இருக்க ஸ்டஃபிங்லாம் அப்படியே வெளியில் பிரிஞ்சு வந்துடும். இல்லாட்டினா நம்மளுக்கு கொஞ்சம் செட் ஆனதுக்கப்புறம் திருப்பிக்கலாம், உடனே திருப்பக்கூடாது. கொஞ்சம் செட் ஆனதுக்கப்புறம் திருப்பிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த பூர்ணம்லாம் வெளில வராது, நம்ம மாவெல்லாம் வந்து பிஞ்சு வெளியில் வராமல் இருக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் செட் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இதை மாதிரியே ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா சலசலப்படங்கிற வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வேக வைக்கலாம். லேசாக நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு ரெடி ஆகிட்டா இல்லையான்னு பார்க்குறதுக்குன்னா மேலே அந்த இந்த இந்த மாதிரி அரை இதில் நான் எண்ணெய் வச்சுருக்கும் போது மேலே என்னால் தொட முடியும். ஃபுல்லாக முங்கிருக்கு அப்படின்னா நம்மளால் தொட முடியாது. வெளியில் எடுத்து பார்த்து வேணால் தொடலாம். நம்ம பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். மேலே உள்ளது அந்த மாவு லேயர் இருக்கு இல்லையா, அதை நம்ம லேசாக அப்படி தொட்டு பார்த்தோம் அப்படின்னா சொத சொதன்னு இருக்காமல் சாஃப்டாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா வெந்து வந்திருக்கணும். அப்படி இருந்ததுன்னா நம்மளுக்கு முந்திரி கொத்து ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம்.
பாருங்கள், எவ் எல்லா முந்திரி கொத்தும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உள்ளார உள்ள கலர்லாம் அப்படியே அந்த வெளியில் அழகாக தெரியுது. அந்த மாவு நம்ம கோட் பண்ணி பொரிச்சிருந்தாலும் வெளியில் அழகாக உள்ளார இருக்கிற ஸ்டஃபிங்கோட கலர் நல்லா சூப்பராக தெரியுது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த முந்திரி கொத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.